நாங்க இப்ப எங்க வந்துக்கிறோம் பாத்தீங்கன்னா பெரியாங்குப்பம் திருவிழாவுக்கு வந்துக்கிறோம். இன்னும் போல போயிட்டு அந்த இடத்துல காட்டுறோம் பாருங்க. நாங்க கிட்ட நினைச்சு நடந்து வந்துட்டோம். கிட்ட நினைச்சு நடந்து வந்தோம். எவ்வளவு நேரம் நடந்து வந்திருப்போம்? ஒரு 1 ஹவரா வந்து நிக்கிறோம். இன்னும் கோயில்கிட்ட வரல. கோயில்கிட்ட வந்துட்டு வீடியோ போடுறோம். இப்போ உங்களுக்கு இது இந்த கேம் பேர் என்ன? ஸ்விம்மிங் பூல் கேம் காட்ட போறோம் பாருங்க. இந்த கேம் எல்லாம் நம்ம சின்ன பசங்களா இருக்கும்போது போட்டுருந்தா நம்ம விளையாடி இருந்திருக்கலாம்.
Here we are, a million stars floating over our heads. Beating hearts, falling apart, staying up to forget.
கோயில்கிட்ட வந்துட்டு எந்த ரைடில் போகலான்னு பார்த்துன்னு சுற்றி நிற்கிறோம். ரவுண்டெல்லாம் அடிச்சுட்டு களைப்பாக்குதுன்னு உணவு அருந்த வந்துள்ளோம். சாப்பிடுங்க, மாஸ்க் போட்டு சாப்பிடுங்க.
அது ஒரு மிஸ்டேக்.
முகி ப்ரோ எங்க ப்ரோ உங்களுக்கு கிடைச்சிச்சா சாப்பாடு? அவருக்கு கிடைத்து விட்டது.
எனக்கு ஒரு பாலுப்பா.
யார் யார் ஆட போறீங்க? பேச காமிச்சிருங்கப்பா. ஆ
ஆளுக்கு ஒரு ஒரு பால்
அண்ணா பண்ணா மூஞ்சி காய்ச்சி போத்தல.
அந்த டம்ளர் கீழே சாஞ்சிட்டு அந்த
ஆ சரி,
கீழே டம்ளர் பார்த்து அச்சா
ஐயோ
அவ்வளோ இருக்கும்போது அடிக்கிறது பெருசு, 2-3 இருக்கும்போது அடிக்கணும்.
We could be flying free, leave our worries below.
Safe and sound, no one around. Say the word and we'll go. But baby, we'll fall. We all go dancing down, and paradise is found. We're shaking up the ground. 'Cause
போட்டியில் தோத்து விட்டனர். இன்னும் 4% தாங்குது. இதை ரைடெல்லாம் முடிஞ்சிச்சு.
அதான் வீட்டுக்கு போறோம்.
வீட்டுக்கு வந்து உங்களுக்கு வீடியோ எடிட் பண்ணி காட்டுறேன். ப்ரோ பாய் சொல்லிடுங்க.
பாய்.
இது உங்களுக்கு காட்டுறேன்.
பாய்.
கிசு கிசு.